நூறாண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்து வரும் அமைந்தகரை மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான அப்பகுதி மக்களுக்கு நிரந்தர பட்டா வழங்க வலியுறுத்தி தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் வேண்டுகோள். சென்னை அமைந்தகரை பகுதியில் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்து வரும் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு நிரந்தர பட்டா வழங்கிட அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகள் சட்டமன்ற உறுப்பினர் எம் கே மோகன் அவர்களிடமும் இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்களிடமும் பலமுறை கோரிக்கை வைத்து இதுவரை எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து அமைந்தகரை பகுதி மக்களிடம் ஆலோசனை ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஞாயிற்றுக்கிழமை காலை சங்கத்தின் தலைவர் சுதாகர் அவர்கள் தலைமையில் ஆலோசனை நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் அமைந்தகரை மக்களுக்கு நிரந்தர பட்டா வழங்க வலியுறுத்தி இக்கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் தெரிவித்த சங்கத்தின் தலைவர் சுதாகர் அவர்கள், நூறு ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்து வரும் அமைந்தகரை மக்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியுள்ளது. ஏற்கனவே முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு பட்டா வழங்கியுள்ளார். அவரைத் தொடர்ந்து அதிமுக ஆட்சி அதிகாரத்தில் இருந்தபோது மீதமுள்ள குடும்பங்களுக்கு பட்டா வழங்கப்படும், அதற்குண்டான முயற்சிகள் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தொன்றில் திமுக ஆட்சி அமைந்தது. ஆட்சியாளர்களிடம் பலமுறை கோரிக்கை வைத்தும் உங்களுடைய கோரிக்கையை தமிழக முதல்வரிடம் தெரிவித்து விரைவில் நல்லதொரு செய்தி வரும் என அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்திருந்தார். ஆனால் காலம் கடந்து போவது தவிர எந்தவொரு செய்தியும் வரவில்லை என்று அப்பகுதி மக்கள் வேதனையை கொட்டி தீர்த்தனர். மேலும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து சங்கத்தின் தலைவர் சுதாகர் அவர்கள் விரைவில் முதலமைச்சர் அவர்களை சந்திக்க உள்ளதாகவும் கூறினார். மேலும் இன்று பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் அமைச்சரவைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அரசு புறம்போக்கு நிலத்தில் உள்ளவர்களுக்கு பட்டா வழங்குவதற்கான நடவடிக்கை இக்கூட்டத்தில் எண்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு பட்டா வழங்கப்படும் என ஒரு மகிழ்ச்சியான செய்தியை முதலமைச்சர் தெரிவித்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவும், ஆகவே தமிழக முதலமைச்சர் அமைந்தகரை மக்களின் வாழ்வில் ஒளிவிளக்கு ஏற்ற வேண்டும் என தாழ்மையான வேண்டுகோள் வைத்தார்.
அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கத்தின் தலைவராக உங்கள் முன்பு இந்த இணையதளத்தின் வாயிலாக சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நாங்கள் கடந்த காலங்களில் பல நூறு ஆண்டுகளாக இந்த அமைந்தகரை மண்ணிலே வாழ்ந்து கொண்டு வருகிறோம் என்பதையும், அதற்கும் மேலாக எங்களுடைய நிலமான இந்த அமைந்தகரை நிலம் அரசு சர்க்கார் புறம்போக்கு என்று தாசில்தார் அவர்களால் வழங்கப்பட்ட அந்த நகல்களும் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நீதிமன்றங்கள் வாயிலாக ஒரு சில தீர்ப்பு எங்களுடைய பக்கத்திற்கு இருந்த தீர்ப்புகளும் இருக்கிறது. இந்த அனைத்து விதமான அந்த தீர்ப்புகளையும் நாங்கள் பல இடங்களில் காட்டியிருக்கிறோம். இதை குறித்து சேகர்பாபு அமைச்சர் திரு சேகர்பாபு அவர்கள் முன்னிலையில் நாங்கள் கடந்த சில மாதங்களுக்கு முன்னால் இந்து அறநிலையத்துறையின் அலுவலகத்திலே சந்தித்து அவரிடத்திலே எங்களுடைய குறைகளான இந்த மண்ணின் நிலை பற்றி சொல்லும் பொழுது அங்கிருக்கின்ற இணை ஆணையரை அழைத்து, அங்கிருக்கின்ற அதிகாரிகளை அழைத்து அந்த அலுவலகத்தில் அனைவரையும் இருக்கையில் அமர வைத்து எங்களுக்கு நேருக்கு நேராக இவர்கள் இப்படிப்பட்ட ஒரு குறையை சொல்லுகிறார்கள், உங்களிடத்திலே என்ன ஆவணங்கள் இருக்கிறதோ அதை கொண்டு வந்து இதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எங்கள் முன்னே அவர்கள் திரு அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் சொல்லியிருந்தார். அதற்கு பிறகு இரண்டு மாத கால அவகாசத்திற்குள் நாடாளுமன்ற தேர்தல் வருகிறது, ஆகவே நீங்கள் அமைதி காத்து இருங்கள், நான் கண்டிப்பாக பேசி உங்களுக்கு நல்லதொரு தீர்வை முதலமைச்சரிடத்தில் எடுத்து சொல்லி இந்த நிலம் என்ன நிலம், இந்த நிலம் யாருடையது, வருவாய்த்துறையுடையதா அல்லது இந்து அறநிலைத்துறையுடையதா என்று கூர்ந்து ஆராய்ந்து பார்த்து இதற்கு தக்க முடிவெடுக்கும் வகையிலே அதிகாரிகளுடன் கலந்தாய்ந்து முதல்வருடைய கவனத்திற்கு நான் எடுத்து சென்று இந்த விஷயத்தை வெகு விரைவாக உங்களுக்கு முடித்து கொடுத்து இப்பொழுது வருகை தர இருக்கும் திரு துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆங்காங்கே பட்டா வழங்கி கொண்டிருக்கிறார். அவரிடத்திலும் இதை பற்றி பேசி இது உண்மையிலேயே வருவாய்த்துறை அரசு சர்க்கார் புறம்போக்கு நிலமாக இருக்கும் பட்சத்தில் அதற்கு உண்மையிலேயே இருந்தால் நாங்கள் அதற்கு பட்டா வழங்குகிறோம் என்று சொல்லி எங்களிடத்திலே ஒரு உறுதிமொழியை திரு அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் கொடுத்தார். அதன் அடிப்படையிலே நாங்கள் அமைதி காத்து இருந்தோம். ஆனால் கடந்த சில தினங்களுக்கு முன்னால் வணிக வளாக வணிக வளாகங்கள் பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் இருக்கிறது. அந்த வணிக வளாகங்கள் இருநூறு சதுரடி தான் இருக்கிறது. மீதம் உள்ள இடங்கள் ஒரு இரண்டாயிரத்தி நானூறு அடி சதுரடி இருக்கிறது என்றால் அதில் இருநூறு அடி சதுரடி தன்னுடைய வாழ்வாதாரத்தை கரு கருத்திலே கொண்டு சில கடைகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது வந்து வருமானத்திற்குரிய இடம், அவர்களுடைய வாழ்வாதாரம் அது என்கின்ற காரணத்தினால் அந்த கடையை வைத்து அவர்கள் என்ன, அந்த காலத்திலே செட்டியார்கள் இருந்தார்கள். அந்த செட்டியார்கள் எல்லாம் தனக்கு தேவையான கடைகளை வைத்து அதிலே வருமானம் பார்த்து தன்னுடைய குடும்பத்தை வழி நடத்தி சென்று கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்திலே தனக்கு உண்டான இடத்தை விட அதிகமான இடம் இருக்கின்ற காரணத்தினால் ஒரு சில கடைகளை வாடகைக்கு விட்டு இருக்கிறார்கள். அதில் எந்த மறைவும் இல்லை, பொய்யும் இல்லை, முகாந்திரமும் இல்லை, உண்மைதான் அதுதான். ஆனால் கோவில் நிலங்கள் என்று அவர்களையும் அங்கிருக்கின்றவர்களையும் அச்சுறுத்தும் வகையிலே எந்த ஒரு தகவலும் இல்லாமல் அவர்களிடத்திலே எந்த ஒரு ஆணையும் பிறப்பிக்காமல் நேரடியாக வந்து தன்னுடைய அரசின் பலத்தை வைத்து, அதிகாரிகளின் பலத்தை வைத்து, தனக்கு பின்னால் இருக்கின்ற காவல்துறையை வைத்து மக்களின் மனநிலையை புரிந்து கொள்ளாமல் இந்த அரசு நல்ல விதத்திலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்றாலும் இது போன்ற விஷமத்தனமான செயல்களினால் இந்த அரசுக்கு அவப்பெயர் வருகிறது என்பது உண்மை. இதே நேரத்திலே நாங்கள் எங்களுடைய பகுதியை சார்ந்த அண்ணாநகர் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையிலே திரு எம் கே மோகன் அவர்களையும் சந்தித்தோம். அதற்கு அவரும் இந்த பகுதியினுடைய நிலை குறித்து நான் மேலிடத்திலே எடுத்து சொல்லி உங்களுக்கு உரிய முறையிலே பட்டா வழங்க ஆவணம் செய்கிறேன் என்று சொன்னதின் காரணமாக நாங்கள் மிக மிக அமைதி காத்தோம். மற்ற பகுதிகளிலே செய்கின்றது போல எங்களுடைய பகுதிகளை நாங்கள் செய்யவில்லை. மற்ற பகுதிகளிலே என்னென்ன செய்கிறார்கள் என்பதை நீங்கள் நன்றாக கண்கூடாக அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் மட்டத்திலும் இதை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீதிமன்றங்கள், நீதிபதிகளும் இந்த விஷயத்தை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை தாண்டி மத்திய அரசும் இதை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலம் கோவில் நிலமா அல்லது வருவாய்த்துறையின் நிலமா என்பதை கூர்ந்து ஆராய்ந்து நல்ல முடிவை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அதிகாரம் இருக்கிறது, அரசு தன்னிடம் பலமாக இருக்கிறது. நம்முடைய அரசும் அதிகாரிகளும் நமக்கு சொன்னால் ஓடி வந்து பணி செய்கிறார்கள். ஆகவே இவர்களை துச்சமாக நினைத்து செயல்பட்டால் இது வந்து மிகவும் மன வருத்தத்தையும் வேதனையும் அளிக்கிறது. எந்த ஒரு அரசு எந்த ஒரு அரசையும் நாங்கள் எதிரிகளாக நினைக்கவில்லை. எந்த ஒரு அரசும் எங்களுக்கு எதிரிகளும் அல்ல. எங்களுடைய பிரச்சனையான நிலப்பிரச்சனைக்குண்டான தீர்வை முறையாக வருவாய்த்துறை அதிகாரிகளை கொண்டு ஒரு வழக்கறிஞராக இருந்து நீதிபதியாக இருந்து ஓய்வு பெற்ற நீதிபதியை இங்கே வரவழைத்து அமைந்தகரை மக்களிடையே அந்த பகுதியில் உள்ளவர்களை எல்லாம், நலிந்தவர்களை, பிற்படுத்தப்பட்டவர்களை, இஸ்லாமிய சகோதரர்களை, இது போன்ற பிற்படுத்தப்பட்ட மக்களும் இஸ்லாமிய சகோதரர்களும் எல்லோரும் ஒன்றுபட்டு ஜாதி மதம் எல்லோற்றுக்கும் அப்பாற்பட்டு வாழுகின்ற இந்த மக்களின் நிலையை புரிந்து கொண்டு இந்த நிலம் எப்படிப்பட்ட நிலம் என்பதை நீங்கள் கூர்ந்து ஆராய்ந்து அரசு ஒன்றுதான் எங்களுக்கு இதை முறையாக பட்டா வழங்க முடியுமே தவிர நீதிமன்றங்கள் எல்லாம் ஆவணங்கள் கேட்கின்றது. நாங்கள் ஆவணங்கள் கொடுத்தாலும் அந்த ஆவணங்களை முறையாக ஒரு சில நீதிபதிகள் அந்த ஆவணங்களை பார்க்காமல் அரசாங்கம் சொல்கின்ற அந்த வழக்கறிஞர்கள் சொல்கின்ற வார்த்தையை தான் எடுத்துக்கொள்கிறார்களே தவிர மக்களிடம் இருக்கின்ற அந்த பிரச்சனையை கூர்ந்து ஆராய்ந்து கவனிக்கின்ற விதத்தில் சில நீதிபதிகள் நடந்து கொள்வதில்லை என்பதை எங்களுக்கு மிகவும் மனம் வருத்தத்தை அளிக்கிறது. ஆகவே எங்களுக்கு எங்கு செல்ல வேண்டும் என்று தெரியவில்லை. இது ஒரு ஊடகம். இந்த ஊடகத்தின் வாயிலாகவாவது எங்களுடைய பேச்சும் எங்களுடைய நடவடிக்கைகளும் எங்களுடைய பகுதியின் குறைகளும் தெரிவிக்க வேண்டும் என்ற ஆதங்கத்தில் தான் இந்த இணையதளத்தின் வாயிலாக நாங்கள் இதை சொல்லிக் கொண்டிருக்கிறோமே தவிர இதை யாரையும் புண்படுத்த வேண்டும், எந்த அரசையும் இழிவாக பேச வேண்டும், எந்த ஒரு அரசையும் இழிவாக பேச வேண்டும், எந்த ஒரு அரசுக்கும் அவமானத்தை ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற நோக்கம் இதில் இல்லை. ஏனென்று சொன்னால் அரசாங்கம் இன்றைய தினம் திரு முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆங்காங்கே ஏழைகளுக்கு பட்டா வழங்கி கொண்டிருக்கிறார். இங்கு இருக்கிறவர்கள் எல்லாம் ஏழைகள் தான். ஆகவே அதை மனதில் கொண்டு பிற்படுத்தப்பட்ட மக்கள், நம்முடைய இஸ்லாமிய சகோதர மக்கள், அதுபோல நம்முடைய எல்லா விதமான மக்களும் இங்கே வாழ்கிறார்கள். ஆகவே நீங்கள் தயவு செய்து இதை கூர்ந்து ஆராய்த்து, ஏனென்று சொன்னால் நீதிமன்றத்துக்கு செல்லுங்கள். இதை வந்து இந்து அறநிலையத்துறை தன் கட்டுப்பாட்டு கீழேயே இந்த கதையை முடித்து விட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அது மிக மிக தவறு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்கள், அவர்கள் சொன்ன ஒவ்வொரு வாக்கியமும் உங்களுக்கு நினைவிருக்கும். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்று அண்ணா சொன்னதும், அதுபோல ரத்தத்தின் ரத்தங்கள் என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சொன்னதும், நம்முடைய நம்முடைய கலைஞர் அவர்கள் இந்த மக்களுக்காக தான் நான் வாழுகிறேன் என்று சொன்ன கலைஞர் அவர்கள் தான் இந்த ஊருக்கே பட்டா கொடுப்பதற்கு முதல் முதல் சொன்னது. அவருக்கு தெரியாத அரசியல் இங்கு யாருக்கு தெரிய போகிறது? அவர் செய்யாத சாதனைகளா, அவர் செய்யாத கோலோச்சுகளா? மத்திய அரசை தமிழகத்திற்கு திரும்பி பார்க்க வைத்த ஒரு உத்தம தலைவர் அல்லவா? அந்த தலைவருடைய ஆட்சி நடக்கும் பொழுது இப்படி ஒரு கொடுமை அமைந்தகரை மக்களுக்கு நடக்கிறது என்றால் இதற்கு பின்னால் யார் இதை கெடுக்கிறார்கள், எதற்காக இதை தடுக்கிறார்கள் என்பதை உங்களுடைய கவனத்திற்கே இதை நாங்கள் வைக்கிறோம். ஆகவே முறையான முறையில் முறையாக இந்த பகுதியிலே பட்டா கொடுக்க வேண்டும். அதுபோல மக்களால் நான் மக்களுக்காக நான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொன்னதும் மக்களுக்காக தான் வாழுகிறார்கள். இந்த மக்களை கொடுமைப்படுத்துகின்ற அரசாக எந்த ஒரு அரசும் அமையாது, அது அமையவும் இருக்காது, அமையக்கூடாது என்பதுதான் எங்களுடைய வாதம். ஆகவே முதல்வருடைய பணிவான கவனத்திற்கு இதை வேண்டுகோளாக வைக்கிறோம். முதல்வர் அவர்கள் நினைத்தால்தான் ஒரு அமைந்தகரை மக்கள் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் மக்கள் இங்கே வாழ்கிறார்கள், அதற்கு மேலாக தான் வாழ்கிறார்கள். நாங்கள் கருப்பு கொடி காட்டுவதோ அல்லது ஆர்ப்பாட்டம் செய்வதோ அல்லது அரசுக்கு எதிராக எந்த ஒரு நிகழ்ச்சியை இதுவரை அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கம் செய்தது இல்லை. அதிலே எந்த பயனும் இல்லை என்பது எங்களுக்கு தெரியும். ஆனாலும் எங்களுடைய பிரச்சனையை நாங்கள் எப்படி சொல்லுவது, எப்படி அணுகுவது என்று தெரியாததால் தான் நாங்கள் இணையதளத்தின் வாயிலாக, ஊடகங்கள் வாயிலாக எங்களுடைய குறைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இது முதல்வருடைய கவனத்திற்கு செல்கிறதா என்பது எங்களுக்கு தெரியவில்லை. அப்படி சென்றும் அவர் செவிசாய்க்காமல் இருந்தால் இந்த இணையதளத்தின் மூலமாக முதல்வர் அவர்கள் இதை செவிசாய்த்து இந்த அமைந்தகரை மக்களுக்கு பட்டா வழங்க வேண்டும், வழங்க வேண்டும் என்று மிகவும் மிகவும் வருத்தத்தோடும் ஆதங்கத்தோடும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய ஆட்சி மீண்டும் மலர வேண்டும், அதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். நீங்கள் எங்களுக்கு பட்டா வழங்க வேண்டும். வேறு எந்த ஒரு அரசு வந்தாலும் எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்கின்ற அரசாக இருந்தால் அவர்களுக்கு எங்களுடைய இரண்டாயிரம் மக்கள் இங்கே வாழ்கிறார்கள். அந்த மக்களுடைய முழுமையான ஆதரவும் அன்பும் அந்த அரசுக்கு கிடைக்கும் என்பதை இதன் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், நம்முடைய அரசு நல்ல விதத்திலே நடந்து கொண்டிருப்பது என்பது எல்லோரும் அறிவார்கள். மகளிர் முதற்கொண்டு குழந்தைகள் முதற்கொண்டு உணவு திட்டங்களாகட்டும், மகளிருக்கு உண்டான திட்டங்களாகட்டும், இலவச பஸ் ஆகட்டும், இது போன்ற நல்ல சலுகைகள் கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த அரசு ஆங்காங்கே இப்பொழுது வந்திருக்கின்ற துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கொடுக்கின்ற பட்டா மக்களை அவ்வளவு மகிழ்வித்து வைத்திருக்கிறது. அதுபோல எங்கள் பகுதிக்கும் பட்டா வழங்க வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டு உங்களிடம் உங்கள் பொற்பாத கமலங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு.